பொம்பளை ஆளுகளுக்கு என்ன பிரச்சனைன்னா, ஊருக்குள்ள எவனும் பேண்ட் சட்டை போட்டு வந்துடக்கூடாது.
என்ன அப்படி?
அது வந்துச்சுன்னா பொம்பளை ஊரா சேர்ந்து என்ன லோனுக்காரன்னு கேள்வி. அவன் போய் எல்லா பொம்பளையும் கேட்க, என்ன லோனு, எம்புட்டு தருவிய, வார வாரம் எம்புட்டு கட்டணும், எத்தனை மாசம் வரைக்கும் டியூ, எத்தனை வருஷம் கட்டணும்னு சொன்னோடனே அவன் கோட்டு சுட்டு போட்டவன் அழுதுட்டேன். அடி முண்டையிலா, நீங்க நினைக்கிற மாதிரி நான் லோனுக்காரன் கிடையாது, டிவி சரி பண்றேன், டிவி ரிப்பேர் பார்க்க வந்திருக்கேன்ப்பா ஒரு வீட்டுல. அதனால என்ன சொல்றேன்னா, புருஷன் பூரா வேலை பார்த்து கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி காசை கொடுக்கட்டு, நீ லோனா வாங்கி வை. 1 லட்சம் 2 லட்சம் வாங்காதியாத்தா, அது நமக்கு பத்தாது. 20 லட்சம் 30 லட்சம் வாங்கி வை. லோனுக்காரன் வரும்போது வீட்டை பூட்டிட்டு போய் கரூர்ல படுத்துரு. தன்னுடைய கணவன் எவ்வளவு சம்பாதிக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி குடும்பம் நடத்தி பொழைச்சுக்கிட்டேன்னா 4 பேர் போல நீயும் வாழலாம். இல்ல கடை வாங்கி நீ சீரழிஞ்சேன்னா ஊருக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் சிரிச்சிருவேன்.